காய்ஸ், ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறோம். jananayagan படத்துடைய ட்ரெய்லரை தொடர்ந்து இப்போ பராசக்தியோடைய ட்ரெய்லரும் இருந்தது. பார்த்த எல்லாருக்குமே உண்மையிலேயே சொல்கிறேன், டுப்பு டுப்புன்னு சொல்கிற அளவுக்கு பங்கமான சீன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்தது. jananayagan படத்துக்கு ஈக்குவலாக நாங்களும் எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. நமக்கு jananayagan அரசியல் ட்ரீட்டுங்க, இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ட்ரீட் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. thalapathy படம்னாலே ஃபேமிலி சப்ஜெக்ட் தான், அதனால் கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி அட்சாஃப்ட் வேறு லெவலில் இருந்தது. ஒவ்வொருவருக்கும் நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஈவன் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கலாய்ச்சி ஏ திமுகவை இருக்கிற எல்லாருமே தீய சக்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஏன் தெரில, மேபி இன்பன் உதயநிதி வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு படத்துடைய ஸ்டார்டிங்லேயே சொன்னதுனால தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சிவகார்த்திகேயனுடைய படத்தை ஹேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி சிவகார்த்திகேயனும் thalapathy படமும் நார்மலாக வந்திருந்தால் ஹேட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ படம் வந்திருக்குதே, அப்போ ஹேட் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரியே இவனுங்களும் பண்ண தான் செய்கிறானுங்க. ஜெயம் ரவியோட ஆக்டிங் எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயனோட ஆக்டிங்கை தூக்கி சாப்பிட்ருவாருன்னு நினைக்கிறேன். தம்மெல்லாம் பிடிக்க மாட்டேன், சிகரெட்லாம் அடிக்க மாட்டேன்னு சொன்ன ஜெயம் ரவியே இந்த படத்தில் சிகரெட் அடிக்கிறாரு. சிவகார்த்திகேயனோட போர்ஷனும் நல்லா இருக்குது. டோட்டலி சொல்லணும்னா parasakthi ஹீரோ ஆயிருச்சு. ஆனால் பிரச்சனை என்னென்னா இவனுங்க பண்ண ஒரு விஷயம், parasakthi படம் ஜான்வரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி jananayagan படத்தோடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. jananayagan ட்ரெய்லர் எப்படி இருந்தது நமக்கு தெரியும்ல. parasakthi படத்தோடைய டைட்டில் டீசர் பதினோரு மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க, இருபத்தி ஏழு மில்லியன் கிடச்சிது. ஆனால் ட்ரெய்லருக்கு முப்பத்தி ரெண்டு மில்லியன், அதாவது இருபத்தி மூணு மணி நேரத்துலேயும் முப்பத்தி ரெண்டு மில்லியன். ஜனநாயகனுக்கு ஒரு நாளாக இருக்குது, வெறும் முப்பத்தி ஏழு மில்லியன் தான் வியூஸு. அது எப்படிரா அப்படின்னு நம்மெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா இதில் தாங்க ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிருக்குது. சன் டிவி இதை ஆடுக்கு வித்துட்டானுங்க.
புரியலையப்பா
அப்படின்னா என்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குன்னு வைங்களேன், இந்த வீடியோவை என்னால் பத்து மில்லியன் பேர் பார்க்குற அளவுக்கு ப்ரொமோட் பண்ண முடியும். அப்படிலாம் டெக்னிக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டெக்னிக் இருக்குது. நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் முதல்ல என் வீடியோ தான் ப்ளே ஆகும். ஆட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆட்ஸை இந்த டீசரே விட்டுட்டானுங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து ஜனநாயகனோட டீசர் பார்த்தாலே பராசக்தியோட டீசர் தான் ஃபஸ்ட்டு வருது. இப்படி தான் இம்புட்டு யூஸாக பண்ணியிருக்கிறானுங்க. எதுக்கு சன் டிவி எல்லாம் காம்டிட்டு. ஆனால் கெட்டதுலேயும் ஒரு நல்ல விஷயம் சிவகார்த்திகேயன் நடந்திருக்குது. என்னென்னா இவங்க பெய்ட் ப்ரமோட் பண்ணி thalapathy அளவுக்கு வந்துட்டாங்க. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய கூலி படத்தோடைய ட்ரெய்லரையும் முந்திட்டாங்க. என்னத்த சொல்ல, எல்லாத்துலேயும் நாம தான் முன்னாடி இருக்கணும்னு சொல்லி பண்ணுறது சரிதான். ஆனால் நம்ம அனில் பயலுக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கானுங்க. ஹட்ஸ் ஆஃப் சிவகார்த்திகேயன். இப்போ சமீபத்தில் நடந்த ஆடியோ லான்ச்சில் தளபதி நானும் அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. பட் ஆனால் இது அரசியல் ரீதியாக இன்னும் ரசிகர்கள் பார்க்க தான் செய்கிறாங்க. சரி, பொங்கலுக்கு கேசரி வருதா பொங்கல் வருதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு படமுமே பிரியாணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தினமும் சினிமா செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க இப்போ தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஆதரவு.